வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நண்பர்களே, இன்று காலை அண்ணன் ஈவிகேஎஸ்இளங்கோவன் மறைந்த செய்தி வந்தது. சரியாக நினைவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து அவருடைய தந்தையார் ஈவி கே சம்பத்தோடு பயணம் செய்தவன். அரசியல் ரீதியாக அண்ணன் நெடுமாறனோடு பயணிக்கும் பொழுது சம்பத் அவர்களை அடிக்கடி சந்திப்பது உண்டு. அண்ணன் நெடுமாறனுக்கு ஒரு மூத்த அண்ணனாக ஈவி கே சம்பத் விளங்கினார். அன்றைக்கு ஈவி கே சம்பத் சாலை என்று அழைக்கப்படுவதில்லை, டவுட்டன் அருகே அவர் வீட்டுக்கு செல்வோம். அருமையான காஃபி கிடைக்கும், சுலோசனா அம்மையார் கொடுப்பார்கள். அன்றைக்கு ஈவிகேஎஸ்இளங்கோவன் என்னுடைய நினைவு, அன்றைக்கு பெல் பாட்டம் ஒரு அடையாளமாக இளைஞர்களுக்கு இருந்தது. அந்த பெல் பாட்டத்தில் கடைசி அந்த முகப்பு இருக்கின்றதே பாட்டம், ரொம்ப ஒரு முக்கால் அடி அளவாவது அந்த பாட்டத்தை வைத்துக்கொண்டு முழுக்கை சட்டை போட்டு டக் பண்ணி கொண்டு ஒரு வித்தியாசமான முகக்கண்ணாடி, காஸ்ட்லியான கண்ணாடி அணிந்து கொண்டு இருப்பார். ஒரு வித்தியாசமாக தெரிவார். வளர்ந்த மனிதர். முடி கிட்டத்தட்ட முதுகு வரை கிப்பி ஸ்டைலில் வெட்டியிருப்பார். அன்றைக்கு அவருக்கு அரசியல் அதிகமாக தொடர்பு இல்லை. அப்போது பார்த்த இளங்கோவனை சொல்கிறேன், வாழ்க்கையில் அவரை மாதிரி அனுபவித்தவர் யாரும் கிடையாது. அதே மாதிரி அவருக்கு கிடைத்த வரலட்சுமின்னு நினைக்கிறேன் அந்த அம்மையார் பேர். அவ்வளவு இவரை பார்த்து கொள்வார்கள். ஈரோடு சென்றால் அசைவ உணவு அவ்வளவு ருசியாக படைப்பார்கள். தினமணி வைத்தியநாதனுக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு இள இளங்கோவன் இல்லை. அவருடைய சகோதரர்கள் இனியன் சம்பத்தெல்லாம் என்னோடு மதிமுகவிலும் Congress இலும் இருந்தார். அதே மாதிரி அவருடைய சகோதரி நாகம்மாள் ரொம்ப லட்சணமான பொண்ணாக அப்போது வீட்டுக்கு போனால் நெடுமாறனோடு சித்தப்பா சித்தப்பா என்று அழைத்து அவ்வளவு அந்நிய புண்ணியமாக இருப்பார். அதே போல் கௌதமன், அவர் வீட்டுக்கு முன்னாடி ஒரு அச்சகம் இருந்தது, அதை பொறுப்படுத்தி பார்த்து கொண்டிருந்தார். சம்பத்துடைய அந்த பணிகள், அரசியல் பணிகளுக்கெல்லாம் அச்சிட்டு தருவார். அது மாதிரி மதிவாணன், அன்பொழில் என்று அவருடைய சகோதர சகோதரிகள் இருந்தார்கள். இந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கி யாருக்கு தெரியாது. ஈவி கே சம்பத் பெற வேண்டிய அங்கீகாரம், அவர் உழைப்புக்கு பெற வேண்டிய அங்கீகாரம் அவருக்கு பதிலாக அவருடைய புதல்வர் ஈவி கே எஸ் இளங்கோவனுக்கு கிடைத்தது. தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர், இருமுறை தமிழக சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற ராஜாங்க அமைச்சர், இவ்வளவும் ஒரு அங்கீகாரம் இந்த வயதில் அனுபவித்து விட்டார். இன்னும் சில காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் அண்ணன் ஈவிகேஎஸ்இளங்கோவன். அவரை இறுதியாக பார்த்தது நான் திமுகவிலிருந்து விலக்கப்பட்ட போது பார்த்தேன். அப்போ அவ்வப்போது தொலைபேசியில் என்னோடு தொடர்பு கொள்வார். என்னை கிண்டலும் ஏகடியமாக பேசி பேசுவார். என்னை என்னை பார்த்தவுடன். அப்படி என்னுடன் அவருடைய உறவு நட்பு இருந்தது. அவர் என்னிடம் சொல்வார், எங்கள் அப்பாவை போல என்னையை போல நீங்கள் யதார்த்தமாக பட்ட மனசில் பட்டதை பேசிவிடீர்கள். இன்றைக்கு அரசியல் அப்படி இல்லை, கவனமாக இருங்கள், நீங்கள்லாம் மேலே வரணும், ஒரு நல்ல பொறுப்புக்கு வரணும், நீங்கள்லாம் நாடாளுமன்றம் செல்ல வேண்டும் என்று அடிக்கடி சொல்வார். அப்படிப்பட்ட அன்பும் பாசமும் நிறைந்த அண்ணன் இன்றைக்கு இல்லை. அவருக்கு ஆழ்ந்த இரங்கல். அவருடைய புகழ் என்றைக்கும் தமிழக அரசியலில் இருக்கும். தமிழக அரசியலில் ஒரு வித்தியாசமான மனிதர். நகைச்சுவையாகவும் பேசுவார், கிண்டலாகவும் பேசுவார், ஏகடியமாகவும் பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு நபரை பார்க்க இனி முடியாது. அவர் புகழ் ஓங்குக. அவர் என்றும் தமிழக அரசியலில் வரலாற்று பக்கங்களில் அவருடைய பெயர் இருக்க வேண்டும். அவருக்கு ஆழ்ந்த இரங்கல்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.